Genesis I V F, உயிர் பெறும் உங்கள் கனவு.
என் பேர் மகேஸ்வரி, எங்கள் வீட்டுக்கார் பேர் அருண். நாங்கள் வந்து கரூர்லேருந்து வரோம். முகாம் போட்டாங்க, அது மூலமாக Genesis IVF முகாம்லேருந்து நாங்கள் வந்தோம். கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது. இங்கே வந்து ரேவதி மேம் தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தோம். எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் இருக்கோ எல்லா ப்ராசஸும் நல்லபடியாக பண்ணாங்க. எங்களுக்கும் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. இப்போ நான் ஏழு மாதம் மாசமாக இருக்கிறேன். ஹாஸ்பிட்டல்லையும் எல்லோரும் நல்லா சிஸ்டர்ஸ் எல்லாருமே நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா கவனிக்கிறதும் கவனிப்பாங்க. மேடமும் நமக்கு என்ன டவுட் இருந்தாலும் நம்ம கேட்டோம்னா கிளியராக கிளியர் பண்ணி விடுவாங்க. மற்றபடி சிஸ்டர்ஸும் சரி, ஹவுஸ் கீப்பிங்கும் சரி, எல்லாருமே நல்லா தெளிவாக நல்லா சூப்பராக எல்லாமே பார்த்து கொடுத்தாங்க. நாங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் இப்போ வரைக்கும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்களுக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் இப்போ ஏழு மாதமாக ஹாஸ்பிட்டலுக்கு நடந்ததுக்கு ஏழு மாதமாக நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு இப்போ நான் ஏழு மாதம் மாதமாக இருக்கிறேன்.
இது மாதிரி ஆயிரக்கணக்கான தம்பதியர்கள் Genesis IVF மூலமா சிகிச்சை பெற்று இன்னைக்கு குழந்தைங்களோட ஜாலியா இருக்காங்க. இனி குழந்தை இல்ல அப்படிங்கிற கவலையே வேண்டாம். இன்னைக்கு nine three six two seven double five double five ஜீரோக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்க கனவை நிஜமாக்குங்க.